Thaiveedu, Jun இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. பவளவல்லி. எழுதியவர் ஆனா கந்தசாமி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. பவளவல்லி, பக்கத்து வீட்டை போய் இந்த கிண்ணியில நிரப்பி மிளகாய் தூள் வேண்டி கொண்டு வாடா. வீட்டில தூள் இடிக்கிற மனுஷி நாளைக்குத்தான் வரும். நாளைக்கே திருப்பி தந்துருவோம் என்று சொல்லு. ரெண்டு கன்னியளுக்கும் ஒரே ஆளாய் புளியம் கொட்டியளை வீசி பாண்டி ஆடிக்கொண்டிருந்த பவளவல்லி விளையாடியபடியே தாய் கூறியதை காதில் வாங்கிக் கொண்டாள். தாயார்தான் எப்போதாவது முழு பெயரையும் சொல்லி கூப்பிடுவாள். இதனாலேயே அப்பெயர் இன்றும் வழக்கில் வாழ்கிறது. எல்லா வாய்களுக்கும் பவளம் என்று சொல்லியே பழகி போச்சு. நல்ல காலம், ஒரு சனமும் பல்லி என்று கூப்பிட இல்லை. காலப்போக்கில அதுவே மருவி பல்லி அல்லது வில்லியாக போயிருக்கும். பவளம் எழுந்து பாவாடியை உதறி மேல் சட்டியை இழுத்துவிட்டு குசினியை நோக்கி நகர்ந்தாள். இன்னும் அவள் குந்தா பருவம். தொட்டாட்டு காரியங்களுக்கெல்லாம் தொட்டுக்கொள்ள பவளம் தாயாருக்கு பக்கத்தில் வேணும். பள்ளிக்கூடம் காலை எட்டுக்கு துவங்கி மதியம் ரெண்டோடு முடிஞ்சு போகும். வெள்ளனவா புத்தக பைய தூக்கினாலும் தடுப்பார் இல்லை. வீட்டுக்கு ஓடோடி வந்தால் புகை மண்டிய குசுனிக்குள் அம்மா வெந்தது பாதி வேகாதது மீதி என அல்லாடி கொண்டிருப்பாள். நீ வெளியில போய் கொஞ்சம் மூச்சு வாங்கு, மிச்சத்தை நான் சமைக்கிறேன் என்பாள். பவளத்தின் சமையல் ஓரளவு சுவையாகவும் இருக்கும். ஆனால் அவளுக்கு சமையலில் பெரிதாக ஈடுபாடு கிடையாது. அவள் சிறியவளானாலும் சற்று விபரமானவள். வழக்கமாக தமிழ் தாய்க்குலங்களின் வேலை தளமான குசினியை அவள் தனக்கான தளமாக கருதவில்லை. தனக்கானதொரு பணி எங்கோ ஒரு இரண்டு இடுக்கில் சிக்கி தன்னை தேடும் என நம்புகிறவள் அவள். ஏதோ ஒன்று எங்கோ தன்னை அழைக்கும் அன்பு குரல் மௌன ஒலியாக அவள் செவிகளுக்கு அடுத்தவருக்கிட்ட அலைவரிசையில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது என்ற உணர்வு அவளுக்குள் வந்து போகும். வீட்டில் உங்கள் காலை சுற்றி கொண்டு முன்னாலும் பின்னாலும் சுற்றித் திரியும் நாயோ பூனையோ சில சமயங்களில் செவிகளை நிமிர்த்தி எதையோ கேட்டது போல் காற்று வழியில் மோப்பம் பிடிப்பதை பார்த்திருக்கிறீர்களா? அவையின் காதுகளில் விழும் ஒலி மனிதருக்கு கேட்காது. இதுபோல அவள் உள்ளத்தில் பல நூறு இனம் புரியா உணர்வுகள் குமைந்தபடி இருக்கும். அவற்றை பகுத்து பார்க்கும் பயிற்சி பவளத்துக்கு போதாது. பாலுக்கு முலை தடவும் பாலகன் தவிப்பில் அவள்.
எதை செய்தாலும் உள் மனசு இது உன் வேலையல்ல என்று கூறுவதை அவள் உணர்கின்றாள். அவளை தேடிய பணி பக்கத்து தெருவில் கதவு திறந்து அவள் வருகைக்காய் வழி பார்த்து விழித்திருந்ததை அவள் அப்போது அறியவில்லை. மனசோடு ஒட்டாத இயந்திர கதியால் பவளம் அலைக்கழிக்கப்பட்டாள் என்பதே உண்மை. இந்நிலை தொடர்ந்திருந்தால் மீள முடியா மனச்சிக்கலில் அவள் விழுந்திருப்பாள். சோர்ந்து அயர்ந்திருந்த ஒரு பொழுதில் காலத்தின் கை எட்டி எழுத்தாணியை எடுத்தது. மத்தியான சாப்பாடு முடிந்ததும் வீட்டின் நேர சூசையில் அம்மாவிற்கு ஒரு குட்டி தூக்கத்துக்கான நேரம் ஒதுக்கப்படுவது வாலாயம். இடி விழுந்தாலும் உணரா உணவின் கிறக்கம் தரும் தூக்கம் அது. உறக்க நேரம் அண்ணளவில் இரண்டு மூன்று மணித்தியாலங்களுக்கிடையில் மாறுபடும். உண்டபின் உலாவர பவளத்திற்கு இது உவப்பான நேரம். இதே தெருவில் மேற்காக சில குறுக்கு தெருக்களை தாண்டினால் கோபுர வளைவில் குட்டி தேர்முட்டியோடு பெருமாள் கோவில் தெரியும். கோவிலைச் சுற்றி குடிசைகளின் கண்ணியத்தில் கோயில் குருக்களிலிருந்து பணியாளர்கள் பலரும் வாழும் ஓடுவேய்ந்த வீடுகள் அடுக்கிய தீப்பெட்டிகளாய் தெரியும். அத்தகையதொரு தீப்பெட்டி வீட்டில்தான் அந்த கோயில் நாட்டிய காரியம் இருந்தாள். ஊருலகத்தில் வழங்குவதைப் போல சொன்னால்தானே உங்களுக்கு பிடிபடும். சின்ன மேளம். அவளுக்கும் ஒரு பெயர் இருந்தது, அமிர்தா. அமிர்தா குடும்பத்திற்கும் பக்கவாத்திய கோஷ்டிக்கும் பல தீப்பெட்டி வீடுகளை கோவில் நிர்வாகம் தாராளமாக ஒதுக்கியிருந்தது. தங்கத்தால் இழைத்த பற்கள், மார்பு தளைந்த அணிகலன்கள், தொந்தி சரிந்த வயிறு என அச்சுற்று வட்டார நரைத்த தலையர்கள் வருவதும் தங்கிப் போவதும் வாடிக்கை. இதெல்லாம் அமிர்தாவிற்கு கொசுக்கடிய போல. இதை சனங்கள் யாருமே கண்டுகொள்வதில்லை, கண்டவரும் விண்டதில்லை. அமிர்தாவின் தாயார் படு உசார் பேர்வழி. பக்கத்திலேயே ஒரு நாட்டு வைத்தியர் குடும்பத்தையும் குடியிருத்தி கோயில் குடிமைகளில் ஒன்றாக்க வைத்தியர் ஊர் முழுக்க பிரபலமானார். இப்படி பல்வேறு தொடர் நியாய நியதிகளால் அமிர்தாவின் குடியிருப்பில் சனசந்தடி அதிகம். பொழுது போகாமல் ஒரு நாள் பவளம் அமிர்தாவின் வாசலில் நின்று எட்டி விடுப்பு பார்த்தபோது உள்ளே வரச் சொல்லி அழைப்பு வந்தது. பவளம் இப்படியான திடீர் திருப்பங்களுக்கு பழக்கப்பட்டவள் அல்ல. ஓடிவிடலாம் என்று வீட்டு பக்கமாக திரும்பினாள். காலம் போட்ட கணிதமோ வேறு.
இவவே பெரிய வடிவண்டு நினைச்சுத்தான் இங்க வச்சிருக்கணும், அப்படி பெரிசா என்னத்தை வச்சிருக்கிறான்ட்டு பாப்போம் என்றதொரு தேவையற்ற நினைப்பு அவள் மனதில் தோன்றியது. நினைப்புத்தானே பலரது பிழைப்பிலும் மணல் தூவி விளையாடுகிறது. ஏன் வாசலில நின்று எட்டி பார்க்கிறாய்? உள்ளவா? நாட்டியக்காரியின் குரலாகத்தான் இருக்க வேண்டும். வெடுப்பு பார்க்கிறேன் என தனக்குள் சொல்லிக் கொண்டாள். உண்மையைச் சொல்றது உவப்பானது, மூளைக்கு வேலை தராதது. பொய் சொல்வதற்கு பல அகப்பைகள் வேண்டும். சுரண்டி அள்ளுவதற்கு நிறைய சட்டிகளும் வேண்டும். எப்போதும் எதையும் எடுக்கலாம், எதையும் துளாவலாம். ஒன்று காலை வாரினாலும் இன்னொன்று. அதுக்கு இயல்பாகவே கொஞ்சம் நரித்தனம் நுனி விரலில் இருக்க வேண்டும். இந்த விஷயத்தில் பவளமும் ஒரு வித்தைக்காரிதான். உள்ளே இருந்து ஒரு வயதானவர் வாசலால் எட்டி பார்த்தார். அவர் முன் தலை நடுமண்டை வரை வழித்து எஞ்சிய மயிர் பின்தலையில் கொண்டியாய் முடிக்கப்பட்டிருந்தது. தங்கச்சி கூப்பிடுது, உள்ளவா பிள்ளை, மெதுவா, படிதடக்கும் கவனம். பவளம் வாசல் கடந்தாள். அமிர்தாவின் வயதை ஊகிக்க பவளத்துக்கு பிராயம் பத்தாது. அமிர்தா நல்ல சிவப்பாக இருந்தாள். சுண்டினால் பட்ட இடம் கண்டி போகும் என்பது போல் கடும் சிவப்பு. அதுவே அவளது மூலதனமும் கூட. டிங்கர் வேலை செய்த கார்கள் வெளியில் பளபளப்பாத்தானே தெரியும். பவளத்தை பார்த்ததும் அமிர்தா மலர்ந்து புன்னகைத்தாள். மேல்வாய் நடுப்பல்லு தங்கத்தால் இழைந்து பளபளத்தது. தரையில் சமணம் கொட்டி சுவரோடு சாய்ந்திருந்த அமிர்தா சற்று நிமிர்ந்து தன் முன்னால் அமரும்படி சைகை செய்தாள். சொல்லுங்கோ தங்கச்சி, என்ன விஷயம்? பவளத்திற்கு உடனடியாக வார்த்தைகள் வரவில்லை. வாய்க்குள் குமைந்த சில பொய்களுக்கு வார்த்தைகளால் வசியம் பூசினாள். எனக்கு டான்ஸ் பழக ஆசை. வீட்டை சொன்னா ஒத்துக்கொள்ளாயினம். அதுக்கு எங்கள்கிட்ட வசதியும் இல்லை. டான்ஸ் பழக ஆசை என்பது நீலம் போட்டு துவைத்தெடுத்த வெள்ளை பொய். அமிர்தா தன் புன்னகைகளை சுருக்காமல் கையில் இருந்த தப்பலா கட்டைகளை எடுத்து தா தா தெய் தக்க தக்க தெய் என்று சில தாள சுரங்களை ஒலித்து காட்டி, எங்கே இந்த சுரங்களை இக்கட்டைகளில் வாசித்து காட்டு என்று பவளத்திடம் கொடுத்தாள்.
அமிர்தாவிடம் நாட்டியம் பழக சிலர் வந்து போயிருக்கின்றார்கள். ஆனால் இப்படி யாரும் வந்ததில்லை. இது பழகுவதற்கான முறையும் இதுவல்ல. இவள் பொய்யோடு வந்திருக்கின்றாள், நிலைத்து பழகப் போவதில்லை என்றுதான் அமிர்தா நினைத்தாள். அந்த நினைப்பு அவளுடைய நக்கல் தோரணையூடாக வெளிப்பட்டது. பவளம் கையில் கிடைத்த தப்பளா கட்டைகளை பார்த்தாள். மனதுக்குள்ளும் உடலிலும் ஏதோ ஒரு பரவசம். பவளத்துக்கு பல்லாங்குழியாடும் கட்டைகள் போல் தெரிந்தது. பவளத்திற்கு சோழி போட்டு விளையாட ஒரு தோழி கிடைத்த புழுகம். அமிர்தா செய்ததை உற்று கவனித்தவள் பவளம். அவ்வாறே கட்டைகளை மாற்றி தாளமிட்டாள். அமிர்தா அசந்துதான் போனாள். உமக்கு அட்சர சுத்தமா தாளம் வருகுதே, முந்தி யாரட்டையாவது படிச்சீரா? இல்லையே, இந்த மரக்கட்டைகளை இன்றைக்குத்தான் பாக்குறேன், தொடுறன். இதுகளின் பேரை கூட இதுவரை கேள்விப்பட்டதில்லை. அமிர்தா பவளத்தை விந்தையாக பார்த்தாள். எதிர்ச்சுவரோடு சாய்ந்து வயலின் பிரடைகளை முறுக்கி சுருதி சேர்த்து கொண்டிருந்த முன்வழுக்கை பின்குடுமி பெரியவர் உரத்து செருமி இருவரையும் தன் பக்கம் ஈர்த்தார். பரவச நிலையில் இரண்டு கரங்களையும் விரித்து உயர்த்தியவாறு இருந்தார் பெரியவர். அம்மா, இது பூர்வ ஜென்ம புண்ணியந்தாயே. இந்த பொடிச்சி ஒரு துரும்பையும் இந்த பூமியிலிருந்து எடுக்க இல்லை, பிறக்குக்கியே கொண்டு வந்திருக்கிறாள். நீ கற்ற கலைகள் உன்னோட போயிடுமே என்று அடிக்கடி புலம்புற நீயல்லோ. பெருமாளுக்கும் அது கேட்டுட்டது போல. இவளை சிக்காரா பற்றி கொள்ளும். நீ இவளுக்குள்ள நின்று விகாசிக்க போற. இந்த பூமியில கிலிசகட்ட நடத்தைகளால தடம் பிறண்டு போன உன்ற வாழ்க்கைய பெறா மகளாயிருந்து அழிச்சு எழுத போறாள். இவள் பெருமாள் உனக்களிச்ச புதியலடி. கோரிக்கையற்று காலடியில கிடக்குது. விட்டுடாத, கட்டி அணைத்துக்கொள். உரத்த குரலில் யாரோ சொல்லித்தர தர தான் கேட்டு ஒப்பிப்பது போல் சொல்லி முடித்த மனிதர் வியர்த்து களைத்து சுவரோடு சாய்ந்தார். அமிர்தா கொடுத்த நீரை பருகி சற்றே தெளிந்தார். பவளம் கட்டைகளையே உற்று பார்த்து கொண்டிருந்தாள். பவளம் தேடிய பவளத்தை தேடிய பணி இதுதானோ? தாயின் உறக்க நேரம் பெரு வாய்ப்பாக அமைய ஆடல் பயிற்சிக்குள் ஆழ்ந்து போனாள் பவளம்.
காலம் கங்கை நீர் போல் குதித்து கும்மாளமிட்டு ஓடிக்கொண்டுதான் இருந்தது. மனிதர்கள் வழக்கம் போல் அவரவர் பாடு. அமிர்தாவின் உச்சந்தலையில் வெண்கோடுகள் நெளிந்தும் நீண்டும் படர்ந்து பரவிக் கொண்டிருந்தன. பவளமும் குந்தியிருந்து எழும்பிவிட்டாள். ஆடலுக்கு வாளிப்பான பருவமும் உடல்வாகும் அவளுக்கு கனகச்சிதமாக இருந்தது. அறிவும் மனதும் கூட சற்றே பக்குவ நிலையை எட்டியிருந்தது. பவளத்தின் நடன பயிற்சி இடைவெட்டு இன்றி தொடர்ந்தது. ஆடத் தெரிந்தவருக்கு பாடவும் தெரிய வேண்டும் என்பதால் சரிகம பதனியும் கற்கை நெறியுள் புகுத்தப்பட்டது. தடையில்லாமல் வாழவிட்டால் தமிழன் ஏன் புலம்பெயரப் போறான்? வினை வீட்டினுள் விளைந்தது. அடியே, நான் கேள்விப்படுறதெல்லாம் உண்மையாடி? அம்மா என்ன சொல்ல அடியெடுக்கிறாள் என்பது பவளத்திற்கு தெளிவாகவில்லை. நீ என்னம்மா சொல்ல வார? ஓ, வாய்க்க விரல வச்சா சூப்ப தெரியாத தவ்வல். ஏனடி அந்த நடத்த கிட்டவள் இந்த வீட்டுக்கெல்லாம் போய் அங்கேயே அடுகிட படுகடையா கிடக்கிற? ஜனங்கள் பேசுறத கேட்டா நாக்க பிடுங்கி கொண்டு நாண்டு கொள்ளலாம் போல இருக்கு. இதுக்கு நல்ல சூடு நாக்கில இழுத்தாத்தான் அடங்கும். நெடுங்காலமாய் நெஞ்சுக்குள் குத்தியிருந்த முள்ளை பிடுங்கி எடுத்தாள் பவளம். பெற்ற தாயிடம் நெத்திக்கு நேராக கேட்கக்கூடாதவை என்று பொட்டலம் கட்டி பொதிந்து வைத்துள்ள தொன்மத்திலிருந்து ஒரு அஸ்திரத்தை எடுத்தாள். அம்மா, கனகாலமா கேட்க வேண்டுமென்று இருந்த நான். எங்களுடைய அப்பா ஏனம்மா உன்னையும் என்னையும் விட்டுட்டு போனவர்? இந்த சனங்கள் என்ற காதுபட பறையிறத நானும் கேட்டுக்கொண்டுதானே திரியிறேன். நான் எதை பிடுங்கிக் கொண்டு சாகிறது? அம்மாவின் முகம் அமாவாசை நிலவாயிற்று. நான் என்ன செய்ய? எல்லாத்தையும் மறந்து விலத்தித்தான் போக விரும்புகிறேன். விடுகிதுகளா என்ன? சொற்களும் கண்களும் தழும்ப நின்றாள் அம்மா. பாவம் அம்மா. அவள் கடந்து வந்த நெருஞ்சி பற்றைகளில் முந்தானியை இழுத்து நீக்க வைப்பது கொடிய பாவம் என பவளத்தின் உள்மனம் உறுத்தியது. தான் இதை கேட்டிருக்க வேண்டாமோ என தோன்றியது பவளத்துக்கு. அம்மா, முந்தி நடந்தவையெல்லாம் கிடங்கில போட்ட குப்பகூளங்கள். கிண்டி பார்க்க போனா நாறும். அப்படியே விட்டுட்டா அது பசல. நீ பயப்படாத, உன்னை விட்டுட்டு எங்கேயும் ஓடி போக மாட்டேன். எல்லா வீடுகளுக்கும் வாசற்படிகள் இருக்கும். பல்லாயிரம் கால்கள் வந்து போயிருக்கும்.
நீயும் கவலைப்படாத, என்னையும் வதைக்காத, என்ற போக்கில என்ன போகவிடு. ஊர் கண்டறியா ஊர், நாத்தம் எடுத்த வாயால கிடைக்கிறது எல்லாத்தையும் சப்பி துப்பி கொண்டிருக்கும். உங்களுக்கு என்றைக்கு நான் இருப்பேன். அன்று மௌனமான அம்மா பின்னர் இதை பற்றி ஏதும் பேசியதாக இல்லை. ஊர்வாயின் நாற்றத்தை பொருட்படுத்தும் எல்லையை இருவருமே கடந்து விட்டிருந்தனர். ஆடல் கலை பவளத்தை தத்தெடுத்துக் கொண்டது. அக்கலைக்குள் தன்னை வளர்த்தாள். இப்போதெல்லாம் அமிர்தாவின் நாட்டிய வகுப்புகள் பவளத்தின் நட்டுவாங்கத்தில் தொடர்கின்றன. பவளத்தின் வளர்ச்சி ஊருக்குள் பேசப்பட்டிருக்க வேண்டும். ஆடல் வகுப்புகளுக்கு அதிகளவில் பிள்ளைகள் வரத் தொடங்கினர். அமிர்தாவிடத்தே ருசி கண்ட நரை தலியர்களின் ஆண் தன வாரிசுகள் சிலர் பவளத்தின் வாளிப்பில் வாயூறி தெருக்களில் வழிந்தார்கள். ஓரிருவர் அமிர்தாவின் வீட்டின் முன்னால் அடிக்கடி அரட்டி அடிக்க தலைப்பட்டனர். ஒரு நாள் வகுப்பு முடிந்து பவளம் வெளியே வந்தாள். அவ்வேளை வீட்டின் முன் கூடியிருந்த மைனர் குஞ்சுகளில் ஒன்று ஏதோ ஒன்றை கூறி சத்தமிட ஏனைய குஞ்சுகள் கொக்கரித்தன. அருகே ஓடிக்கொண்டிருந்த ஒரு தெருநாய் பவளத்தின் கண்ணில் பட்டது. பவளம் செருப்பை கழற்றி அந்த நாயில் படாதவாறு எறிந்தாள். எட சனியனே, இனி இந்த பக்கம் வந்தால் செருப்பாலே அடிச்சு கொல்லுவன். வால் இருக்குதுன்றதுக்காக எனக்கு முன்னாலே ஆட்டாத, அறுத்து போடுவன் என்று காட்டமாய் கத்தினாள். அமிர்தாவின் சீரழிவும் தாயின் வாழ்வும் கண்முன்னால் தோன்றி மறைந்தன. அன்று ஒடுங்கிய மைனர் குஞ்சுகள் பவளம் நடமாடும் தெருக்களை கூட மறந்து போனார்கள். இச்செய்தி ஊர் முழுக்க பரவ ஊர் பெண்கள் கூட சற்றே பவளத்தை மதிக்க ஆரம்பித்தார்கள். ஆடல் வகுப்புகளும் வளர்ந்தன. ஒரு நாள் முன் வழுக்கை பின் குடுமி பெரியவர் பவளத்திடம் ஒரு கருத்தை முன்வைத்தார். பிள்ளை, எதை செய்தாலும் அதுக்கு ஒரு பெறுமதி இருக்க வேணும். அமிர்தம் சொன்னால் கேட்க மாட்டாள். நீ பிள்ளைகளை அதுகளால இயண்டதை தர சொல்லு, வற்புறுத்த வேண்டாம். ஓசியில கிடைச்சா இந்த ஜனங்கள் தூசாயும் மதியாதுகள். அந்த காசை வச்சு வசதி குறைந்த பிள்ளைகளுக்கு உதவியலை செய். அவள் எதை செய்தாலும் அவரது காதில் ஒரு சொல்லை போட்டு அவர் தலை நிலைக்குத்தாய் தலையை அசைத்த பிறகே அதை செய்வாள். அவர் கிடையாக அசைந்தாலும் கண்களை மூடிக்கொண்டு ஓத்தி செய்வதில்லை. அதற்கான விளக்கங்களையும் விவரங்களையும் ஆராய்ந்து விவாதித்து நல்ல முடிவை எட்டும் வரை வாதிடுவாள். இத்தன்மையை இயற்கை அவளுக்குள் இயல்பாகவே வளர்த்தது.
காலம் தன் கடமையை செய்து கொண்டிருந்தது. அமிர்தாவின் உடல் தளர்ந்து தள்ளாடும் நிலை. அடுத்தவர்கள் உதவியின்றி நடப்பதற்கும் சிரமப்பட்டாள். பவளம் அவளோடு செலவிடும் நேரத்தை அதிகப்படுத்த வேண்டியிருந்தது. அவளுடைய படுக்கையில் பாதியை தான் பகிர்ந்தாள். ஒரு நாள் அமிர்தா குலப்பன் காய்ச்சலில் பற்கள் கிடுகிடுத்து உடல் நடுங்கி உதறல் எடுத்த போது அவளை தன்னோடு இறுகப் பற்றி அணைத்த போது இரு உடல்களையும் ஓருடலாக்கிக் கொண்டாள். பவளத்தின் உடற்சூடு அவளுக்கு இதமாக இருந்தது. நோயும் நலிவும் அமிர்தாவை வாட்டின. பவளத்தின் பரிவும் பராமரிப்பும் வாழ்நாட்களை நீடித்தாலும் காலன் காத்திருப்பானா? அமிர்தாவின் நாட்கள் எண்ணப்படுவது அந்த கிராமத்தாருக்கு, குறிப்பாக அவள் உடலை உண்ணிகளாய் உறிஞ்சிச் சுவைத்த ஒட்டுண்ணிகள் எல்லாருக்கும் நன்றாக தெரியும். ஒரு நாயும் எட்டி பார்க்கவில்லை. பவளத்தின் மனத்தில் வன்மம் காட்டு தீயாய் பற்றி எரிந்தது. பவளத்தின் உடற்சூட்டில் உறங்கிய அமிர்தா ஒரு சூரிய விழிப்பில் தான் விழிக்க மறந்தாள். இதன் பின்னர் அமிர்தாவின் வீடே பவளத்தின் வாசஸ்தலமாயிற்று. அமிர்தாவின் பெயரில் ஒரு நாட்டிய அரங்கம் ஒன்றை நிர்மாணித்தாள். திறப்பு விழாவை மூன்று நாள் நிகழ்வாக கொண்டாடினாள். சின்னமேளம் என்ற சிறிய பரப்புக்குள் சுருக்கப்பட்டிருந்த பெருங்கலையை பொதுவழிக்கு எடுத்து வந்தோர் வரலாற்றுக்குள் பவளத்துக்கும் ஓரிடம் இருக்கும். நன்றி.